ஜெய் ஸ்ரீராம். என்னோடய யூடியூப் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு நான் ஏற்கனவே முடி சொல்லியிருக்கேன், ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி எனக்கு வந்து உடம்பு சரியில்லாத போய் காது கேட்காத போய் அதுக்கு வந்து காதுக்கு க்ளீன் பண்ணுறேன் க்ளீன் பண்ணாங்க. அப்புறம் ஸ்டீராய்டு இன்ஜெக்ஷன் கொடுத்தாங்க. இதெல்லாம் பண்ணி கொஞ்சம் காது கேட்டு இப்போ ஓரளவுக்கு நல்லா இருக்கேன். இப்போ திடீர்னு என்ன ஆச்சுன்னா ஒரு வாரமாக உடம்பு சரியில்லை. நிற்க நான் நடந்தால் பேலன்ஸ் அவுட் ஆகுது. நான் அதில் வந்து என்னடா அது திடீர்னு நடக்க முடியாத போயிடுச்சு. நடந்தால் கீழே விழுந்துருவோமோன்னு ஒரு பயம் வந்துடுது. சரின்னு சொல்லிவிட்டு எனக்கு என்ன டவுட்டுன்னு, ஏற்கனவே காதால் தான் இந்த மாதிரி தான் எனக்கு காது சரி பண்ண பிறகு அந்த இது சரியாயிடுச்சு நடக்கிறது. எனக்கு அப்போ காதுக்கு எதுக்கு போனேன்னா, அந்த நடக்கும்போது கொஞ்சம் பேலன்ஸ் அவுட் ஆகிடுச்சு. காது என்னமோ சின்ன இன்கன்வீனியன்ட் இருக்குன்னு தான் போனேன். அப்புறம் தான் அந்த ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணாங்க. சரி, திருப்பியும் காதில் ஏதோ பிரச்சனை இருக்குது போல் இருக்கு, அதான் நம்ம நடக்கும்போது பேலன்ஸ் அவுட் ஆகுது. சரி, எதுக்கும் காதை செக் பண்ணிக்குவோம், காது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டா அப்புறம் ஜென்ரல் ஃபிசிஷியன் பார்க்கலான்னு சொல்லிட்டு இது ஹாஸ்பிட்டல் போனோம். இது கேர் ஹாஸ்பிட்டலுங்கிறது நாங்கள் போனது. இது மெயின் பிரான்ச்சில் தான் நாங்கள் ஏற்கனவே ட்ரீட்மெண்ட் எடுத்தோம். அங்கே வந்து இந்த எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் பெரிய பெரிய மிஷின்லாம் வர வச்சுருக்குறாங்க. இது வந்து இந்த நாங்கள் அதோட பிரான்ச் வந்து எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்க இடத்துல பிரான்ச்சுக்கு போனோம். அங்கே இந்த எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் இல்லைன்னு நினைக்கிறேன். அந்த பெரிய பெரிய மிஷின்லாம் இங்கே இல்லைன்னு நினைக்கிறேன். அங்கே ஒரு சர்தார்ஜி டாக்டர் இருந்தார். அவர் இந்த ரிப்போர்ட்ஸ் எல்லாம் எடுத்து பார்த்துட்டு இந்த இன்ஜெக்ஷனு, இந்த அந்த என்னது ஸ்டெராய்டு இன்ஜெக்ஷனு, அப்புறம் கொடுத்த காது கிளீனிங் இதெல்லாம் தேவையே இல்லைன்னாரு. டக்குன்னு ஒரு நிமிஷம் அப்படியே ஷாக் ஆகிட்டோம் நாங்கள். என்னென்னா அதுக்கு நாங்கள் 20,000 25,000 செலவு பண்ணது ஒரு பக்கம் இருந்தால் கூட, இதுக்காக நாங்கள் அலைஞ்சது, அதனால் இந்த இன்ஜெக்ஷன் கொடுத்தனா இருக்க சைடு எஃபெக்ட்டு இதெல்லாம் என்னன்னே தெரியல. ஆனால் அவர் ரொம்ப ஈஸியாக சொல்லிவிட்டு அவர் பாட்டுக்கும் வந்து இப்போ வந்து ஸ்கேன் பண்ணுங்கன்னு சொல்லிவிட்டு எடுத்துகிட்டு வாங்க அப்புறமா பார்க்கலான்ட்டாரு. இப்போ எனக்கு என்ன டவுட்டுன்னா, இந்த மிஷின் வச்சுட்டு விற்கிறாங்க பாருங்கள், அது ஓட்டுறதுக்கோசம் காதை க்ளீன் பண்ணாங்களா, இந்த இன்ஜெக்ஷன் எதுக்கு கொடுத்தாங்க, இவர் என்னமோ அதெல்லாம் தேவையில்லைன்றாரு. ஒரே ஹாஸ்பிட்டலு பிரான்ச் மட்டும் வேறு. இப்படி சொல்லும்போது இந்த டாக்டருங்களாம் நம்புறதா நம்பக்கூடாதானு தெரில. வயிற்று வலிக்கு நம்ம போய் தான் ஆகணும்னு வச்சுங்க. இருந்தால் கூட இந்த மாதிரி ஒரு வித்தியாசம் வரும்போது பயமாக இருக்குங்க. அடுத்த ஸ்டெப்பு வந்து நம்மளுக்கு ஒன்று வேணால் டாக்டர்கிட்ட போகிறதுக்கு முன்னாடி வேணால் ஒன்றே ஒன்று யோசிச்சுக்கலாம், நம்ம கிடைக்கிற டாக்டர் நியாயமான டாக்டராக இருக்கணும், மணி மைண்டடாக இருக்கக்கூடாதுன்னு வேணால் யோசிக்கலாம். அதை தவிர இதில் ஒன்றும் இல்லை. ஸ்கேனுக்கு போகணும் இந்த வாரத்தில், எப்போ போகிறோமோ தெரியல. எங்கள் வீட்டுக்காரருக்கார் லேசாக உடம்பு சரியில்லை, ஜுரம் அவருக்கு. அதுதான் எப்போ போகிறோமோ போயிட்டு வரணும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.